ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் வந்து பார்த்தீங்கன்னா Madurai super saravana stores கடைக்கு தான் வந்திருக்கோம். சம்மர் கலெக்ஷனில் செம சூப்பராக போயிட்டுருக்கு. இந்த என்ட்ரன்ஸில் பார்த்தீங்கன்னா நல்லா ஒரு அழகர் வந்து தங்க குதிரையில் நல்லா அழகாக ஜொலிக்கிறார் பாருங்க. சித்திரை திருவிழாலாம் ஆரம்பிச்சிட்டாங்க. கூட்டம்லாம் நிறைய இருந்தாங்க. இப்போ நம்ம பார்க்குறது வந்து பார்த்தீங்கன்னா ப்ளவுஸ் செக்ஷனுக்கு தான் வந்திருக்கோம். ஃபஸ்ட் ஃப்ளோரில் ப்ளவுஸ் செக்ஷன் இருக்குது. இதில் ரெடிமேட் ப்ளவுஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா நூற்றி முப்பத்தாறு ரூபாய்க்கு ரெடிமேட் ப்ளவுஸ் கலெக்ஷன் சூப்பராக இருந்தது. லைனிங் எல்லாமே போட்டு கொடுத்துருக்காங்க. இந்த ரெட் கலர் ப்ளவுஸோட ரேட்டு நூற்றி முப்பத்தஞ்சு. இதில் நல்லா பைப்பிங் டிசைன் முன்னாடி நெக்குக்கு அழகாக கொடுத்துருக்காங்க. இந்த க்ரீன் கலர் ப்ளவுஸும் நூற்றி முப்பத்தஞ்சு. ப்ளவுஸ் எல்லாமே இப்போ நம்ம எடுத்து தைக்கணுன்னா ரேட்டு அதிகமாக இருக்கும். இவங்க லைனிங் போட்டு நல்லா அழகாக சூப்பராக ரெடிமேட் ப்ளவுஸில் நிறைய கலெக்ஷன் இருக்குது. இந்த ப்ளூ கலர் ப்ளவுஸோட ரேட்டு நூற்றி ஐம்பத்தெட்டு. நூற்றி முப்பத்தி ஆறு, நூற்றி முப்பத்தெட்டு, நூற்றி ஐம்பத்தெட்டு கலெக்ஷன்லாம் நிறைய இருந்தது இந்த தொட்டியில். இந்த பிங்க் கலர் ப்ளவுஸோட ரேட்டு நூற்றி ஐம்பத்தி நாலு. இந்த ரெட் கலர் ப்ளவுஸ் வந்து பார்த்திங்கன்னா கையில் நல்லா ப பப் கை வச்சு முன்னாடி நெக்கு வந்து பார்த்திங்கன்னா வி கட்டில் கொடுத்துருக்காங்க. பின்னாடி போட் நெக்கு கொடுத்துருக்காங்க. அழகாக இருந்தது. இந்த ப்ளவுஸோட ரேட்டு ஐநூற்றி இருபத்தஞ்சி. இதில் இந்த க்ரீன் கலர் ப்ளவுஸ் பார்த்திங்கன்னா பின்னாடி நல்லா நெக்கு வந்து உங்களுக்கு நெக்கு ஒட்டி வரும். முன்னாடி வந்து we neck மாதிரி அழகாக கொடுத்துருந்தாங்க. இந்த ப்ளூ கலர் ப்ளவுஸோட ரேட்டு ஐநூற்றி அஞ்சு. இந்த ப்ளவுஸோட ரேட்டு நூற்றி அறுபத்தஞ்சி. ப்ளவுஸ் கலெக்ஷன் எல்லாமே ரெடிமேட் ப்ளவுஸ்லாம் பார்த்து ரொம்ப நாள் ஆகுது. இப்போ தான் நம்ம பார்த்துட்ருக்கோம். தைப்பொங்கலுக்கு முன்னாடி பார்த்தது. நல்லா செக்குடு பேட்டர்னில் இந்த ப்ளவுஸ் கொடுத்துருக்காங்க. முந்நூற்றி அறுபத்தெட்டு.
இந்த க்ரீன் கலர் ப்ளவுஸ் வந்து நூற்றி ஐம்பத்தெட்டு. இந்த நூற்றி ஐம்பத்தெட்டு, நூற்றி முப்பத்தாறு ப்ளவுஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ப்ளைனாக வேறு வருது. டிசைன் ப்ளவுஸ் மாதிரி உங்களுக்கு அழகாக கொடுத்துருக்காங்க. பட்டு சேரீக்குள்ள நல்லா மேட்ச் மேட்சாக எடுத்துக்கலாம். இது ஃபுல்லாகவே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நூற்றி ஐம்பத்தெட்டு ரேட்டில் கொடுத்துருக்காங்க. நல்ல ஒரு கிரே கலரில் சூப்பராக இருந்தது. கோல்டு கலரில் இந்த ஜரி ஒர்க்கு கொடுத்துருக்காங்க. இந்த ப்ளவுஸ் பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு மல்டி கலர் டிசைன் சூப்பராக கொடுத்துருக்காங்க. இந்த ப்ளவுஸ்க்கு இரநூத்தி எழுபத்தஞ்சி தான் இந்த ப்ளவுஸோட ரேட்டு. இந்த ப்ளைனாக உள்ள ப்ளவுஸோட ரேட் எல்லாமே நூற்றி முப்பத்தெட்டு. இந்த மல்டி கலரில் ப்ளவுஸோட ரேட்டு நூற்றி ஐம்பத்தெட்டு. இந்த ப்ளவுஸ் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் பிங்க் கலர் சேரீக்கு உடுத்திக்கலாம். ப்ளூ கலரு, எல்லோ கலர், நாலு கலர் கலந்து கொடுத்துருக்காங்க. நீங்கள் எந்த கலரில் சேரீ இருந்தாலும் இந்த கலர் ப்ளவுஸ் வந்து நல்லா உங்களுக்கு மேட்சாக வரும். இந்த ப்ளவுஸ் வந்து போட் நெக்கு கொடுத்துருக்காங்க. இந்த ப்ளவுஸோட ரேட்டு நூற்றி முப்பத்தாறு. இந்த ப்ளூ கலர் வந்து மிரர் ஒர்க்கு கொடுத்துருந்தாங்க இந்த ப்ளவுஸ்க்கு நானூற்றி இருபத்தஞ்சி. இந்த க்ரீன் கலர் ப்ளவுஸோட ரேட்டு நூற்றி எண்பத்தி எட்டு. இப்போ இருக்கிற ரேட்டுக்கு வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் ஸ்டிச்சிங் கூலிலாம் நிறைய கேட்பாங்க. இந்த மாதிரி ரெடிமேட் ப்ளவுஸில் ரேட் ரொம்ப கம்மியாக இருக்குது. நம்ம ப்ளவுஸ் எடுத்து தைச்சிங்கன்னா இதை விட ரேட்டு அதிகமாக தான் வரும். இதில் ப்ளவுஸ் சைஸுன்னு பார்த்துட்டிங்கன்னா எல்லா சைஸ்லேயுமே இருக்குது. நீங்கள் கேட்டு எடுங்க. இந்த ஆரஞ்சு கலர் ப்ளவுஸ் வந்து பார்த்திங்கன்னா நல்ல ஒரு பியூர் காட்டன் ப்ளவுஸு முந்நூற்றி அறுபத்தஞ்சி.
இந்த கிரே கலர் ப்ளவுஸ் வந்து நூற்றி ஐம்பத்தெட்டு. இந்த க்ரீன் கலரும் நூற்றி ஐம்பத்தெட்டு. இந்த ரெட் கலர் நூற்றி முப்பத்தாறு. இந்த க்ரீன் கலர் வந்து பார்த்திங்கன்னா ப்ளவுஸ் ஃபுல்லாகவே உங்களுக்கு மிரர் ஒர்க்கு கொடுத்துருக்காங்க, நானூற்றி இருபத்தி அஞ்சு. இந்த ப்ரௌன் கலர் ப்ளவுஸ் வந்து பார்த்திங்கன்னா முன்னாடி உங்களுக்கு நெக்லேயும் ஹேண்ட்லேயும் டிசைன் நல்லா அழகாக ஒர்க் வச்சு கொடுத்துருக்காங்க, பின்னாடியும் கொடுத்துருக்காங்க. முந்நூற்றி தொண்ணூறுரூவா தான் இந்த ப்ரௌன் கலர் ப்ளவுஸோட ரேட்டு. சூப்பராக இருந்தது பாருங்கள், நல்லா ஹெவி ஒர்க்காக கொடுத்துருக்காங்க. இந்த ஒயிட் கலர் ப்ளவுஸ் வந்து நானூற்றி பதினாறு ரேட்டு. பின்னாடி நெக்கு டிசைன் நல்லா அழகாக இருக்குது, நாட்டும் கொடுத்துருக்காங்க. இந்த முன்னாடி நெக்கு டிசைன் சூப்பராக கொடுத்துருக்காங்க. இந்த க்ரீன் கலர் ப்ளவுஸோட ரேட்டு எழுநூற்றி பதினஞ்சு. இந்த பர்பிள் கலர் ப்ளவுஸோட ரேட்டு எண்ணூற்றி இருபத்தெட்டு. நல்லா ஹேண்டு ஃபுல்லாக ஒர்க்கு அழகாக கொடுத்துருக்காங்க. இந்த பர்பிள் கலர் ப்ளவுஸோட ரேட்டு அறுநூற்றி இருபத்தஞ்சி. இது ஃபுல்லாகவே உங்களுக்கு இந்த ப்ளவுஸ் ஃபுல்லாகவே உங்களுக்கு டிசைன் ப்ளவுஸு ஒர்க் வச்சு கொடுத்துருக்காங்க. இந்த மெரூன் கலர் ப்ளவுஸ் வந்து பார்த்தீங்கன்னா வெல்வெட் கிளாத்தில் கொடுத்துருந்தாங்க.
நல்ல ஒரு பீச் கலரில் பார்த்தீங்கன்னா மெரூன் கலரில் கையிலையும் உடம்புக்குள்ள கீழேயும் அந்த டிசைன் நல்லா அழகாக கொடுத்துருக்காங்க. இந்த ப்ளவுஸ் எல்லாமே ஸ்டோன் ஒர்க் வச்சு கொடுத்துருக்காங்க. இந்த எல்லோ ரொம்ப அழகாக இருந்தது. இந்த ரெட் கலர் ப்ளவுஸோட ரேட்டு தொள்ளாயிரத்தி இருபத்தஞ்சி. நல்ல ஒரு பெப்சி ப்ளூவில் வந்து பார்த்தீங்கன்னா காப்பர் கலரில் உங்களுக்கு ஒர்க் அழகாக வச்சு கொடுத்துருக்காங்க. எழுநூற்றி பதினஞ்சு. இதில் இந்த நாட்டுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த பாசி டிசைன் அழகாக கொடுத்துருக்காங்க. இந்த எல்லோ கலர் ப்ளவுஸோட ரேட்டு நானூற்றி தொண்ணூற்றி அஞ்சு. இந்த பிங்க் கலர் ப்ளவுஸ் வந்து பார்த்தீங்கன்னா கை மட்டும் ப்ளூ கலரில் டிசைன் நல்லா அழகாக கொடுத்துருக்காங்க. இதில் ப்ளவுஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு ப்ளவுஸ்க்கு டிஸ்கவுண்ட் போட்டிருக்காங்க. இந்த பிங்க் கலர் ப்ளவுஸ் வந்து ஐநூற்றி தொண்ணூத்தஞ்சு, டிஸ்கவுண்ட் போக முந்நூற்றி தொண்ணூத்தஞ்சு ரேட்டில் கொடுத்துருக்காங்க. இந்த பர்பிள் கலர் ப்ளவுஸ் வந்து பார்த்தீங்கன்னா பின்னாடி நெக்கு சூப்பராக இருக்குது, முன்னாடி நெக்கு சூப்பராக இருக்குது. எண்ணூற்றி இருபத்தெட்டு இந்த ப்ளவுஸோட ரேட்டு. இந்த ப்ளூ கலர் ப்ளவுஸோட ரேட்டு நானூற்றி பதினஞ்சு. இந்த ப்ரௌன் கலர் ப்ளவுஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா நல்லா டிசைன் சூப்பராக இருந்தது. இந்த ப்ளூ கலர் ப்ளவுஸோட ரேட்டு நானூற்றி இருபத்தெட்டு.
இந்த ரெட் கலர் ப்ளவுஸ் ரேட்டு தொள்ளாயிரத்தி பதினஞ்சு. இது எல்லாமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு காட்டன் மெட்டீரியல் எண்பது பாயிண்ட் ஒரு மீட்டர் அளவுக்கு கொடுத்துருக்காங்க. இது ஒரு ரேட் வந்து ஐம்பது ரூபாலேருந்து இருக்குது. இது எல்லாமே காட்டன் மெட்டீரியல். இதில் ஒரு மீட்ரு, எண்பது பாயிண்ட்டு ரெண்டு மீட்ரு எல்லாமே கலந்து தான் கொடுத்துருக்காங்க. இந்த மல்டி கலர் ப்ளவுஸ் ரேட்டு அறுபது ரூபா தான் ஒரு மீட்ரு. இந்த மஸ்டர்ட் கலர் வந்து ஐம்பத்தி மூணு. இதில் மெட்டீரியல்னு பார்த்துட்டிங்கன்னா எல்லா மெட்டீரியலுமே கலந்து அந்த தொட்டியில் போட்டு வச்சுருக்காங்க. நல்ல ஒரு கனகாம்பர பிங்கில் இந்த ப்ளவுஸ் வந்து மிரர் ஒர்க் வச்சுருக்காங்க. இரநூத்தி தொண்ணூத்தொன்று.
இது எல்லாமே பார்த்தீங்கன்னா ஹேங்கர் கலெக்ஷனில் ரெடிமேட் ப்ளவுஸ் நிறையா இருந்தது. நல்ல ஒரு கோல்டு கலரில் டிஷ்யூ கலரில் அழகாக ஸ்டிச் பண்ணி வச்சுருக்காங்க. இது ஒர்க்கு முன்னாடி நெக்கும் ஒர்க்கு இருக்குது, பின்னாடியும் இருக்குது. இது ஒரு ரேட்டு வந்து பார்த்தீங்கன்னா இரநூத்தி பன்னெண்டு ரூபாயில் அந்த கலெக்ஷன் நிறையா இருந்தது. சைஸ் எல்லா சைஸ்லையுமே உங்களுக்கு ஹேங்கர் கலெக்ஷனில் வச்சுருக்காங்க. இதில் காப்பர் கலர்னு பார்த்துட்டிங்கன்னா காப்பர் கலர்லேயே உங்களுக்கு நிறைய ஷேடில் கொடுத்துருக்காங்க. காப்பர் கலரு, கோல்டு கலரு, நல்ல ஒரு கிரே கலரில் லைட் கிரே, டார்க் கிரே எல்லாமே கலந்து கொடுத்துருக்காங்க. இதெல்லாமே பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு டிஷ்யூ கிளாத்தில் அந்த நெக்கு டிசைன் சூப்பராக இருக்குது. கையிலையும் கொடுத்துருக்காங்க. முந்நூற்றி பதினஞ்சு. இது எல்லாமே மெட்டீரியல் தான். ஒர்க் வச்ச ப்ளவுஸு நூற்றி எழுபத்தாறு ரேட்டில் ஒரு மீட்டர் அளவு கொடுத்துருக்காங்க. நிறைய நூற்றி இந்த செக்ஷனில் இருக்க ப்ளவுஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா நூற்றி எழுபத்தாறு ரூபா ரேட்டில் தான் கொடுத்துருந்தாங்க. நீங்கள் அடுத்தடுத்து சாரீஸ் கலெக்ஷன் வீடியோ நிறையா வரப்போது. மறக்காம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க.